அண்மை செய்தி, தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றீர்களா? தேர்தல் யுக்திகளையும் தந்திரங்களையும் வெளியே சொல்ல முடியாது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறதா என்ற கேள்விக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியே சொல்ல முடியாது என தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுகவிற்கு முக்கியமான கட்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று ஈபிஎஸ் தெரிவித்த நிலையில் தற்பொழுது தவெகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறதா என்ற கருத்துக்கு இப்போது வெளியில் சொல்ல முடியாது என்ற ஒரு பதில் கிடைத்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக பல்வேறு யூகங்களை அமைத்து தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரம் உள்ளிட்டவைகளை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பேசிய அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார் கூட்டணி தொடர்பாக. அந்த வகையில் அதிமுக கூட்டணிக்கு பிரம்மாண்டமான ஒரு கட்சி கூட்டணியில் வர இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து அரசியல் விமர்சகர்கள் தொடங்கி பல்வேறு வியூகங்களாக தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதாக பல்வேறு தகவல்கள் எல்லாம் வந்தது. இந்த நிலையில்தான் தனியார் ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறீர்களா என்ற கேள்விக்கு எங்களுடைய தேர்தல் யுத்தியும் தேர்தல் வியூகங்களையும் வெளியில் சொல்ல முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்த வரைக்குமே அவர் தமிழக வெற்றி கழகத்துடன் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை என்று அவர் மறுக்கவில்லை. அது எங்களுடைய தேர்தல் வியூகம் வியூகத்தெல்லாம் வெளியே சொல்ல முடியாது என்று அவர் தெரிவித்திருப்பதன் மூலம் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துவதாகத்தான் தெரிகிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அந்த செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருந்தார்கள். அதில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் விஜய்தான் என்றும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி என்றும் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு முரண் என்பது இருக்கிறது. இருந்த போதிலும் திமுக எதிர்ப்பு என்பது ஒரு நிலைப்பாடு. திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒத்த கட்சிகள் அனைவரும் ஒரே கோட்டினுள் இணைய வேண்டும், அப்பொழுதுதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் கூறியிருக்கக்கூடிய அந்த கருத்தை நாம் உற்று நோக்க வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியோடு அதிமுக தவெகவுடன் ஒரு பேச்சுவார்த்தை நட நடைபெறுகிறதா என்பதை நாம் இன்னும் சில நாட்களில் தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளுடன் பேசும் பொழுது அவர்கள் தெரிவித்த கருத்து என்னவென்றால், தற்பொழுது வரை அது மாதிரியான எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்றுதான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் தெளிவாக சொல்லிவிட்டோம், பாஜகவுடன், அதாவது எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அவர்களுடன் எந்த விதமான ஒட்டும் இல்லை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் அவர்களுடன் இணையுமா என்பது கேள்விக்குறிதான். இதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.